அப்ப மொரோக்கோவுல இருந்து ரெண்டு பேர் வந்தாங்க மதீனாவுக்கு. வந்து மதீனாவுடைய மஸ்ஜிது நபவிக்கு கொஞ்சம் தூரத்துல அவங்க இபாதத்து செய்யற, பெரிய முசல்லாவெல்லாம் விரிச்சு குப்பாயம் எல்லாம் போட்டு பெரிய தாடி எல்லாம் வச்சு தலப்பாவெல்லாம் கட்டி ராவு பகலா இபாதத்து, ரையாம் பலகை வச்சு குர்ஆன் எல்லாம் வச்சு தஸ்பீஹ் மாலை எல்லாம் வச்சு இவங்க ஓதுறதும் தஸ்பீஹ் செய்யறதும் தொழுகிறதும். என்ன நினைப்பீங்க? சாலிகான மனிதர்கள். அவங்க என்ன செய்ய போறாங்க ஒருத்தருக்கும் தெரியாது. சாலிகான மனிதர். அப்ப நூருத்தீன் ஷஹீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட கனவுல ரசூலுல்லாஹ் வாராங்க. இவங்க ராவைக்கு என்ன செய்யறது? சுரங்கம் தோன்றது. பகலைக்கெல்லாம் இபாதத்து, குர்ஆன் ஓதுற, தொழுவுற, தஸ்பீஹ் செய்யற, ராவைக்கு சுரங்கம் தோன்ற. சுரங்கம் தோண்டி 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 ரசூலுல்லாஹ்வுடைய கபருட்ட வாரது. அந்த மண்ணை எல்லாம் உடைத்து தூரமான இடத்துக்கு போடுற. அந்த சுரங்க வாசல இலகொலையால போட்டு மூடி அதுக்கு மேல முசல்லா போட்டு வச்சு கொள்ற. யாரு சந்தேகப்பட போறா? சாலிகான மனிதர் இல்லையா? இப்படியான மோசமான வேலை செய்வான் இப்படி யாருக்கு தெரியும்? இப்போ சில பேர் இருக்கிற நல்லா தொழுகையாளிகள் தான் இஷா தொழுது பாருக்கு போவாங்க. நல்ல தொழுகையாளிகள் இஷா தொழுதுட்டு பாருக்கு. என்ன அவங்க குர்ஆன் ஆயத்தும் அதுக்கு சொல்லுவாங்க, தொழுகை இல்லாத நேரத்தில் குடிக்கிறது தொழுகிற நேரத்துல தான் குடிக்கப்படாது. தொழுது முடிஞ்சா இஷாவுல இருந்து சுபகு வரையும் தொழுகை இல்லாத நேரம் தானே நல்லா படிச்சு போட்டு தூங்குறதானே. சுபகாக கொள்ள வெறியெல்லாம் தீர்ந்து போட்டு சுபகம். அதுக்கும் குர்ஆன் ஆயத்து காட்டுவாங்க. இல்லை அவங்களுக்கு குர்ஆன் ஆயத்துல குர்ஆன்ல மாற்றினது மாற்றப்பட்ட சட்டமெல்லாம் கிடையாது தானே. அப்படி சில பேர் இருக்கிறாங்க. சரி, அது ஒரு ஒரு பக்கம் இருக்கு. அப்ப இவங்க பகலெல்லாம் இபாதத்து செய்யறது, ராவைக்கெல்லாம் சுரங்கம் வெட்டுறது. இப்படி இவங்க சுரங்கம் வெட்டி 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 நான் ரெண்டு நாள் இருக்கு, ரெண்டு நாள் வெட்டினா ரசூலுல்லாஹ்வுடைய ஜனலத்தை எடுத்துடலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூருத்தீன் ஷஹீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கனவுல தோன்றி சொல்றாங்க, இப்படி ரெண்டு கருத்த நாய்கள் என்ன களவெடுத்துட்டு போறதுக்கு சுரங்கம் தோண்டிக்கொண்டு திரியிறாங்க, சுரங்கம் தோண்டிக்கொண்டு இருக்கிறாங்க. நீங்க மதீனாவுக்கு உடனே போகணும், போய்த்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும். கனவுல கனவுல ஆள் காட்டி கொடுக்கப்படல, மறுபடியும் தூங்கிட்டாங்க. மறுபடியும் கனவு தெரியும். யார சொல்ல ஆளை தெரியாதே, ரெண்டு ஆளையும் காட்டி கொடுத்தாங்க. இந்த ரெண்டு பேரும் தான் கருத்த நாய்கள்.
உடனே அவங்க மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனா வாசிகளை எல்லாம் மஸ்ஜித் நபவிக்கு கூப்பிட்டாங்க. ஊரெல்லாம் பரவியாச்சு, மன்னர் வந்திருக்கிறாரு, எல்லாருக்கும் ஹதியா கொடுக்கறதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. பாக்குறாங்க எல்லாரும், கனவுல காட்டப்பட்ட ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. வந்து இல்லை, எல்லாரும் வந்துட்டீங்களா? ஓ, எல்லாரும் வந்தாச்சு. இல்லையே, ரெண்டு பேர் வரலையே. வேண்டாங்க. இல்ல, அவங்க ரெண்டு பேரும் மொரோக்கோவில இருந்து வந்திருக்கிறாங்க, சாலிகான மனிதர்கள். அவங்க யார்கிட்டையும் கை நீட்டி வாங்குறவங்க இல்லை. அவங்களுக்கு பகலெல்லாம் தொழுகிறது, இபாதத்து செய்யறதான் அவங்களோட வேலை. அவங்க யாரையும் எதிர்பார்த்து இல்லை ரெண்டு மதீனாவாசின்னு சொன்னாங்க. அப்படியா? உடனே அவங்க எங்க இருக்கிறார்கள்? இந்த இடத்துல இருக்கிறாங்க. போனா போனா முசல்லாவெல்லாம் விரிச்சிருக்கு. முசல்லாவை தூக்கி பார்த்தாங்க, இலகொலை போட்டு இலகொலையெல்லாம் எடுத்தாங்க. உள்ளுக்கு சுரங்கம் போட்டு ரெண்டு பேரையும் கொண்டு வந்தாங்க. ஒரே வெட்டு, ரெண்டு பேரையும் ஒரே கத்தல். வருடத்துக்கு பின்னால ரசூலுல்லாவுடைய அந்த தர்பார் ரவுலுக்கும் பதினைந்து முழங்கள் குழி தோண்டப்பட்டு இரும்பு உருக்கி அதை மறைக்கப்பட்டது என்பது வரலாறு. அப்போ அந்த யகூதிக்கு ரசூலுல்லாவுடைய ஜடலத்தை மண் தின்னவில்லை என்ற நம்பிக்கை அவனுக்கு இருக்குது. இவன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன இவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, அவன் மண்ணோட மண்ணா போயிட்டேன்னு சொல்றான். அதையே தான் அவனை பின்பற்றினார்களும் சொல்றாங்க. அதையே தான் அவனை பின்பற்றினார்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நபிமார் மட்டுமல்ல, எத்தனையோ ஒளிமார்களுடைய சரித்திரங்கள் கூட அவங்களோட ஜடலத்தை மண் தின்னவில்லை என்று உறுதியான ஆதாரங்கள் சஹீஹான ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. முஸ்லிம் ஷரீஃபில் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அப்துல்லா இப்னு தாமிர் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் கொலை செய்யப்பட்டு, அவர் ஒரு இடத்துல கொலை செய்யப்பட்டு அவர் அடக்கப்பட்டு நஜிரான் தேசத்தில் பள்ளத்தாக்கு வெட்டப்பட்ட பொழுதும் அவருடைய ஜடலம் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாக வரலாறு முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப இப்படி இருக்குமே ஆனால் அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எங்களை போல சாதாரண மனிதர் என்று எடை போட்டு, எங்களை போல தானே, ஆமினாட மகன் தானே, அப்துல்லாட எத்தீம் தானே, காஞ்ச ரொட்டியை கிட்ட வருதானே என்றெல்லாம் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொண்டம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். எப்படி எங்களை போல? எதில் எங்களை போல? நடையிலையா, உடையிலையா, பேச்சிலையா, எதில் எங்களை போல? எதிலையும் எங்களை போல கிடையாது.
எதுலையும் எங்களை போல கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் ஒளி, பேரொளி அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான்.
اللهم صل
சிராஜன் முனீரா, இந்த சிராஜில சிராஜன் முனீரா, தூண்டா மணிவில, தூண்டா மணிவில. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பேற்பட்டவங்க?
اللهم صل وسلم وبارك.
ஆளிராக நாளிராக ஷாஹிதாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யார் என்ன ஏசுறான்னு அவங்களுக்கு தெரியும், யார் என்ன குறை சொல்றான்னு அவங்களுக்கு தெரியும், யார் என்ன என்னுடைய உம்மத்துல புகழ்றான்னு அவங்களுக்கு தெரியும். ரஹமத்துலில் ஆலமீன், ரஹமத்துலில் ஆலமீன். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறான்.
اللهم صل وسلم.
அந்த அடிப்படையில தான் சுபஹான மௌலுது பாடப்பட்டிருக்கு. மற்ற மௌலுதுகள் கோர்வை செய்யப்பட்டிருக்கின்றன. அதை கிண்டல் பண்றவங்க, குறை சொல்றவங்க, அதுல இருக்கக்கூடிய உள்ளடக்கத்தை தெரியாதவங்க தான் அதை மறுத்து பேசுறது, ஷிர்கு குஃபுர் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டு திரிகிறது. மௌலுதிலேயோ மற்ற முண்டான மௌலுதிலேயோ ஷிர்கு குஃபுர் என்ற வார்த்தை எதுவுமே கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அதனால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எங்களை உயிரை விடவும் மேலாக மதிக்கணும்.
اللهم صل وسلم وبارك.
அவர்கள் மீது அதிகம் அதிகம் செலவாத்தி சொல்லணும். அந்த செலவாத்தி சொல்றதுக்கு நேரத்தை காலத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தலை. தொழுகைக்கென்று நேரத்தை ஏற்படுத்திக்கிறான். லோகரு, அசரு, மகரிபி, இஷா, சுபகு தொழணும். நோம்புக்கு ஒரு மாசத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். ஜக்காத்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கொடுங்கன்னு வச்சிருக்கிறான். ஆயில்ல ஒரு முறை ஹஜ்ஜியும் உம்ராவும் செய்யுங்கன்னு வச்சிருக்கிறான். இப்படியெல்லாம் தனக்கு செய்ய வேண்டிய இபாதத்துக்களுக்கு நேரத்தையும் காலத்தையும் குறிப்பிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஹபீபாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஸலவாத்து சொல்றதுக்கு நேரம் காலம் குறிப்பிடல.
اللهم صل وسلم وبارك.
எப்பயும் சொல்லுன்னு வச்சிருக்கிறான். எப்பயும் சொல்லு. குளிக்கிற நேரத்துல, படுக்கிற நேரத்துல தவிர மற்ற நேரம் எல்லாத்தையும் சொல்லு என்று வச்சுட்டான். இப்ப அதுக்கும் எல்லாரும் முட்டுக்கட்டை போடணும். ஒரு மனிதன் நாள மறுமையில ஜெயம் பெறுவதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் மீது சொல்லக்கூடிய சலவாத்தை கொண்டுதான் ஜெயம் பெறலாம்.
اللهم صل وسلم وبارك.
மத்தும்படிக்கு நாங்க செய்கிற எந்த இபாதத்தாலையும் ஜெயம் பெறலாம் என்ற நம்பிக்கை கிடையாது. காரணம், அதுக்குள்ள ரியா என்ற முகஸ்துதி நுழைஞ்சிருப்படியாக, ரியா என்ற முகஸ்துதி நுழைஞ்சிரும். எப்படி பாத்தியால் இருந்தா நாலு ரக்காத்து தொழுகிற நேரத்தில் கொஞ்ச நேரத்துக்குள்ள சரி துனியாவுடைய எண்ணம் வந்துடும், அல்லது மற்றவன் என்ன தொழுகையாளி என்று நினைக்கட்டும் என்ற நினைப்பு வந்துடும். வந்தா தொழுகை போச்சு.
ஆனால் சலவாத்து சொல்ற விஷயத்தில மட்டும் ரியா என்ற முகஸ்துதி நுழையாது. ஏன்? அந்த முகஸ்துதியோட சலவாத்து சொன்னாலும் கூட அந்த சலவாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஏன்? அல்லாஹ் சலவாத்து சொல்றதுனால. அதனால ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்றதை அதிகமாக கடைப்பிடிச்சு கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு ஏறக்குறைய முன்னூறு தடவையாவது ஒரு மூமின் ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்லணும்.
اللهم صل وسلم.
இது ஆக குறைஞ்ச முன்னூறு தடவை. அதுக்கு மேல வேண்டிய சலவாத்து எவ்வளவும் சொல்லலாம். அதனால சலவாத்து சொல்றதை மிதிகு மிகுதப்படுத்திக் கொள்ளுங்கோ, அதிகப்படுத்திக் கொள்ளுங்கோ. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருச்சபாத்தை நிச்சயமாக பெறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கத்தையும் பெறலாம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் எங்களுடைய நாயகம் ரசூல் அக்ரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய ஆத்மாவை காணவும் மேலாக மதித்து அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லி அவர்களுடைய புகழை பாடி அவர்களோடு நாளை மறுமையிலே நெருக்கமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக.
آمين.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
آه.